வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு இடம் போய் வந்தோம், அந்த வேலை செட் ஆகலை. ஹே, ஆடு பிடிக்கலான்னு போனேன். ஏய் ஏய், அது என்னடா இந்த மாதம் ஓட்ட மாட்டேன்ட்டாங்க, அடுத்த மாதம் ஓட்டி போங்கன்ட்டாங்க. ஹேய், ரேட்டில் எதுவும் பேசலை, ஆடும் போய் பார்க்கல. அடுத்த மாதம் தான் தெரியும் என்னன்னு. சரி, ஆடு தான் செட் ஆகலை, மாடுக்கு போகலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு இதுதான் 50,000 சொல்கிறாங்க. மாடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஹே, பார்க்கலாம். இன்னொரு மாடு பார்த்துட்டு வந்துக்கிறேன், அது ஆள் இல்லை. ஆ, மணக்கனா தான் மேய்வீங்களா? போய்க்கினே இருக்குதுங்க அது. நேற்று போன பக்கம் இன்றைக்கி போகல. நான் போய் வந்தனால லேட் ஆயிடுச்சு. இந்த மாதம் எந்த ஆடு வாங்கக்கூடாது, அதான் ஆட்டுக்காரன் கொடுக்கல. அடுத்த மாதம் தான் போய் பார்த்து வாங்கின்னு வந்திருந்தோம். ஆடு இல்லை மாடு, மெயினாக ஆடு பிடிச்சிருவேன், மாடு தான் கொஞ்சம் டவுட் ஆகுது, ரேட்டு ஹெவியாக இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணலாம். வெள்ள அப்படியா? ஆ ஏய், ஆ டேய் ஏய் மயில. ஆ மயில நில்லு மேய. ஆ நில்லு குட்டியம்மா, ஓடிக்கினே இருப்ப நீ.
அங்கே நல்லா இருக்கிறத துண்ணல, இங்கே ஒன்றும் இல்லாததுலேருந்து மேயுதுங்க. வா. இந்த கரண்ட்டு கம்பி ஒயரில் சின்ன சின்ன குருவிங்க பார்த்துங்க உக்காந்துங்க. என்ன குருவி? தூக்கணாங்குருவி. மொத்த பேர் பறக்க போகிறாங்க. வந்து முடியாது மொத்தம் அப்படி ஓடுது. ஒன்று ஒன்றா பறக்குது. கும்பலாக பறந்தா, கும்பலாக பறந்து. ஹா, இன்னைக்கு லாங்கில் போகல, லோக்கலே தான் மேய்க்கிறேன். நாளைக்கு தான் போகணும். வா. தூக்கணாங்குருவி இருந்தது, எடுக்கலாம் பார்த்தா ஓடிச்சு அதுங்காட்டி. வேறு செல்லு இங்கே தான் கிடக்கும். கொஞ்சம் ஏத்தார காயக்கூடாது. அழகி நேராக போ, எங்கே போகிறீங்கன்னு தெரில. இன்னைக்கு அரை வயிறு தான் போவோம். அங்கே போனால் கொடி வெட்டி போடுவேன், பயிர் எடுத்துரும். கொடி கூட இப்போ காலி பண்ணிட்டேன். மொத்தம் இருக்குது, முள்ளில் தான் கிடக்குது. நாளைக்கு போய் எதனா ட்ரை பண்ணுவோம். இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக காடாக இருந்தது. கொஞ்சம் காடு மேயறதுக்கு நல்லா இருந்தது. மொத்தம் நோண்டி பேத்து வந்துட்டு ஃப்ளாட் போட்டாங்க ஃபுல்லாக.
சூரிய வெளிச்சத்தில் தெரியாது. ஓ, மாடு ஓட்டின்னு வராங்களா அது வரைக்கும் தெரியுதா என்னன்னு தெரில. வாங்க வாங்க, இப்படியே தான் போகணும் வா. நீங்கள் சீக்கிரமாகவே திரும்பிட்டோம். அந்த பக்கம் போயிருந்தால் 5 மணிக்கு தான் கிளம்பியிருப்பேன். 4 மணிக்கெலாம் திரும்பிட்டோம். கட்சி குளத்தில் இருக்கிறோம். இப்படியே போக வேண்டியது தான். போங்க அப்படிங்க. முழுசு எல்லாம் துளுத்து வந்துக்கிட்டா போய் கடிங்க. இந்த பக்கம்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. பழுத்தங்கார மேலே. ஏய் மயில், இப்படியா வா, அப்படியா. பேட்ரி வேறு இல்லை, சார்ஜ் காலியாயிடுச்சு. ஹேய், பாய் ஃப்ரெண்ட்ஸ். சார்ஜ் இல்லை, பேட்ரி லோ. நெக்ஸ்ட்டு நாளை அங்கே சந்திப்போம். எங்கேருந்து ஓடியாந்து பாரு. இப்போ கூப்பிட்டேன் மயிலே. கொசு வேறு பிடுங்குதா எடுக்குது, ஓடியாந்துருச்சுங்க. ஹா, எல்லாம் துளுத்து வந்துக்குது. ஹா, கொசு கொசு தொல்லை தாங்க முடியல. ஹா ஹா, ஹெய்.